நினைவுபடுத்துகின்றேன். இன்னைக்கு சங்க பரிவாரம் என்ன செய்யறாங்க? எப்படி எடுக்கிறாங்க? எப்படிப்பட்ட நிலை? முடியல. நீதிமன்றத்தை விலை கொடுத்து வாங்கிக்கிறான், இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை விலை கொடுத்து வாங்கிக்கிறான், தேர்தல் அதிகாரிகளை விலை கொடுத்து வாங்கிக்கிறான், ஜெயிச்சு வரக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களை விலை கொடுத்து வாங்கிக்கிறான். விலை போகி இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், விலை போகி இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், விலை போகி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையங்கள், கண்ணியத்திற்குரியவர்களே, இவைகளுக்கு மத்தியிலேயாக்கும் உங்களுடைய அதிகாரங்கள், பாசிச சங்க பரிவாரத்துடைய அதிகாரங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே தவிடுபடி ஆகக்கூடிய காலங்கள் வெகு தொலைவில் இல்லை. இந்த போராட்ட களத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். எதுவரையில பாபரிக்கான நீதி கிடைக்கும் வரையில. என்னைக்கு கிடைக்கும்? என்னைக்கு கிடைக்கும்? நாளைக்கு கிடைச்சிருமா? அடுத்த வருஷம், இன்னும் 5 வருஷத்துல, இன்னும் 10 வருஷத்துல? தெரியாது, தெரியாது. ஆனால் நீதிக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய கடமை. 1885 நினைவுபடுத்துகின்றேன். பொய்யை தூக்கிக் கொண்டு, கற்பனையை தூக்கிக் கொண்டு, கற்பனையான நம்பிக்கையை தூக்கிக் கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய RSS சங்க பரிவார கூட்டங்கள் தன்னுடைய பொய் செய்தியை, அநீதியை, அக்கிரமத்தை செயல்படுத்தியிருக்கக்கூடிய வரலாற்றை பார்க்கும் பொழுது 1885 ரகுபீர் தாஸ் என்று சொல்லக்கூடிய ஃபைசாபாத் நீதிமன்றத்துக்கு ஓடுகின்றான். எப்படி இன்றைக்கு வாரணாசியில் இருக்கக்கூடிய கியானோபி பள்ளிவாசலுக்கு எதிராக, மதுராவில் இருக்கக்கூடிய ஈத்கா மஸ்ஜிதுக்கு எதிராக, அஜ்மீர் தர்காவுக்கு எதிராக, சம்பாலில் இருக்கக்கூடிய ஷாஹே ஜமா மஸ்ஜிதுக்கு எதிராக கட்டுக்கதைகளை புனைந்து கொண்டு, கற்பனையான கதாபாத்திரங்களை எடுத்துக்கொண்டு, புனையப்பட்ட கட்டுரைகளை எடுத்துக்கொண்டு நீதிமன்றம் படிக்கட்டுகள் ஓடுகின்றார்களே. 1885 ரகுபீர் தாஸ் என்று சொல்லக்கூடியவன் பைசாபாத் நீதிமன்றத்தில் செல்லும் பொழுது நீதிமன்றம் அந்த வழக்குகளை தூக்கி எறிகின்றது. பொய்யான வழக்கியா, பொய்யான மனுக்கையா, ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று தூக்கி எறிகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, 1949, 1885 எங்கே இருக்கின்றது? 1949 எங்கே இருக்கின்றது? 65 ஆண்டு காலத்திற்கு பிறகு தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழிவை மடைமாற்றம் செய்வதற்காக. என்ன இழிவு? 1948 ஜனவரி 30ஆம் தேதி அண்ணல் காந்தியடிகளை படுகொலை செய்கின்றான். RSS சித்தாந்தத்தில் ஊறி கிடைத்திருக்கக்கூடிய கோட்சே என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர், கோட்சே என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர் அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டு 1949 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி தூக்கிலேற்றப்படுகின்றான். இந்தியாவுடைய முதல் தீவிரவாதி, இந்தியாவுடைய முதல் பயங்கரவாதி. நம்மள மாதிரி சொல்றாங்க, அவன் தான் குண்டு வச்சான், அவன் தான் சுட்டு கொன்னான், RSS உடைய பாசறையில் வளர்த்தெடுக்கப்பட்டவன், அவனை தான் சொல்லணும். ஆனால் முத்திரைகள் மாறிக்கொண்டிருக்கின்றோம், முத்திரைகள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நவம்பர் 15ஆம் தேதி 1949 தூக்கிலேற்றப்பட்டிருக்கக்கூடிய RSS சிந்தனையிலே ஊறி திளைத்திருக்கக்கூடிய கோட்சேவை அதனுடைய கரைகளை மாற்றுவதற்காக, மடை மாற்றுவதற்காக அன்றைக்கு இருக்கக்கூடிய RSS சித்தாந்தவாதிகள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் தான் பாபரி பள்ளிவாசலிலே உள்ளே திருட்டுத்தனமாக டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 1949 டிசம்பர் மாதம் 22, 23 தேதிகள் அர்த்த ராத்திரியில திருட்டுத்தனமாக ராமர் சீதா சிலைகளை வைக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களை, ஏதோ சிலைகளை வைத்து விட்டோம், இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை விலை கொடுத்து விட்டு தனக்கு சாதகமாக தீர்ப்பு எழுத வாங்கிவிட்டோம், பாபர் பள்ளியை இடித்து விட்டோம், இடத்தையும் பெற்றுக் கொண்டு ராமர் கோயிலை கட்டிவிட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு செய்தியை முஸ்லீம் சமூகத்துக்கு மட்டுமல்ல RSS சங்க பரிவார கூட்டத்திற்கு ஒரு செய்தியை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். என்ன தெரியுமா? இந்தியாவுடைய வரலாற்றை இரண்டாக பார்க்கலாம். 1947 ஆகஸ்ட் 15ற்கு முன்னாடி உள்ள இருக்கக்கூடிய இந்தியா, 1947 ஆகஸ்ட் 15ற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்தியா என்று இந்தியாவுடைய வரலாற்றை இரண்டாக பார்க்கலாம். இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை 1992 டிசம்பர் 6க்கு முன்னாடி இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம், 1992 டிசம்பர் 6க்கு பின்னாடி இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் என்று இரண்டாக பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, 1990களிலே பிறந்து இந்திய தேசத்துடைய முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராகப்பட்டு பின்னப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை சதிவலைகளை முடைத்து 2009 ஜூன் மாதம் 21ஆம் தேதி இந்திய தேசத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசிய அரசியல் பேரியக்கம் Social Democratic Party of India பிறந்து விட்டது.
மீட்டெடுப்பதற்காக, பாபரி பள்ளியை மீட்டெடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய அளவிலான தேசிய அரசியல் பேரியக்கம். நம்ம நினைக்கலாம், ஐயோ எனக்கு முன்னாடி சொல்லி காட்டுறாரா, இந்த கட்சி காப்பாத்தாதான் முஸ்லிம்களுக்கு சம்பள பிரச்சனை, 6 பேரை சுட்டுக் கொண்டு விட்டான், எந்த கட்சியும் குரல் கொடுக்கலையே. ஆசிபா என்று சொல்லக்கூடிய 8 வயது சிறுமி காஷ்மீரில் கொல்லப்பட்டால், சீரழிக்கப்பட்டால் 8 நாட்கள் வைத்து கருவறையிலே, கோவில் கருவறையிலே, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கருவறையிலோட பாதுகாப்பாக இருந்திருக்கா. கோவில் கருவறையில பாதுகாப்பு இல்லை. எவ்வளவு குரல் கொடுக்கிற, எந்த கட்சியும் குரல் கொடுக்கிற. அஜ்மீர் தர்காவுக்கு மனசு என்று இருக்கின்றது. தொல்லியல் துறையிலே, தொல்லியல் துறைன்னு சொல்ல போனா அஜ்மீர் தர்காவுக்கு என்னங்க, அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் சொல்லி காட்டுறீங்களே. இதே வேலூர் மாவட்டத்தில், பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டத்தில் கோட்டையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இன்று வரையிலே திறக்கப்படாமல் இருக்கின்றது. கோட்டையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் தொல்லியலுடைய ஆய்வுத்துறை எந்த அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய தொல்லியல் துறை அதே கோட்டையில் இருக்கக்கூடிய கோவிலையும் நாம் எந்த அளவுக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு விழிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு தியாகத்திற்கும் அர்ப்பணிப்புக்கும் தயாராகாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம், இந்த நீதிமன்றத்துடைய வாசல்களிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதற்கு வேலூரில் இருக்கக்கூடிய கோட்டையில் இருக்கக்கூடிய கோவிலையும் பள்ளிவாசலையும் ஒரே தொல்லியல் துறை தான் பூட்டுனுச்சு. இந்தியாவுடைய ஒரே தொல்லியல் துறை தான் பூட்டுனுச்சு. 1982 வேலூரில் இருக்கக்கூடிய கோயில் திறக்கப்படுகின்றது. இன்று வரையில வேலூரில் இருக்கக்கூடிய கோட்டையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் திறக்கப்படலைன்னா தவறு அவங்க மேல இல்லை, நம்ம மேல. நாம் அதற்கான போராட்டத்துக்கு முன்னெடுக்கவில்லை, நாம் அதற்கான போராட்டத்துக்கு முன்னெடுக்கவில்லை, அதற்கான தியாகங்களுக்கு தயாராகவில்லை, அதற்கான சிறை செல்வதற்கு தயாராகவில்லை, அதற்காக வழக்கு வாங்குவதற்கும் தயாராக இல்லை. ஏன் முடியாது? எதற்காக முடியாது? கற்பனைகளை வைத்துக் கொண்டு, கட்டுக்கதைகளை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நிலைத்தன்மையோடு இருக்கக்கூடிய எல்லா ஆதாரமும் இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களும் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை இடித்து கோவில் கட்ட முடிகின்றது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய போராட்ட களம் இன்னும் மீறியப்பட வேண்டும், இன்னும் மீறியப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். இப்படி எங்கு பார்த்தாலும் அஜ்மீர் தர்காவிலிருந்து, சம்பாலிலிருந்து, சம்பாலில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், சம்பால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் எந்த அளவிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள் விலை போய்விட்டது, நீதிமன்றங்கள் விலை போய்விட்டது. இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா? இத்தனை பிரச்சனைகளிலிருந்து, இத்தனை தகுதிகளிலிருந்து, இவ்வளவு அநீதிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம், இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழிமுறை இந்திய தேசத்துடைய அனைத்து வீதிகளையும் நீதிக்கான மன்றங்களாக ஆக்குவதை தவிர வேறு எந்த வழிமுறையுமே கிடையாது. வேற எந்த வழிமுறையுமே கிடையாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், ஆஹா இந்த கட்சி வரல, அந்த கட்சி வரல, எந்த கட்சியும் வர மாட்டாங்க, எந்த கட்சியும் வர மாட்டாங்க. அவங்க அவங்க மடியில கனம் இருக்கியா, அவங்க அவங்க மடியில கனம் இருக்கு, அதனால வழியில பயம் இருக்கும். எஸ்டிபி கட்சிக்கு மடியிலையும் கனம் இல்ல, கனம் இல்ல, வழியிலையும் பயம் இல்ல. பயத்திலிருந்து விடுதலையை முழக்கமாக கொண்டு இந்திய சமூகத்தை தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றது Social Democratic Party of India. மதவாத சக்திகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கெல்லாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய தர்காக்களுக்கெல்லாம் மதவாத கூட்டங்கள், மதவாத சக்திகள் மனுக்களின் மூலமாக, நீதிமன்றத்தின் மூலமாக, தொல்லியல் ஆய்வுத்துறையின் மூலமாக அபகரிக்க நினைக்கின்றது. அந்த நானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.